ஓம் சக்தி ஓம்.
கந்தசாமிபுரம் அருள்மிகு ஸ்ரீ முப்பந்தல் இசக்கி அம்மன் கோயில் மணியோசை. நேரம் காலை 8 மணி.
இன்று ஜூன் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி சம நோக்கு நாள். திதி மாலை 4:45 மணி வரை பிரதமை, பின்பு வளர்பிறை துவிதியை. நட்சத்திரம் இரவு 7:43 மணி வரை மிருகசீரிடம், பின்பு திருவாதிரை. முதுவேனில் காலம். சந்திர தரிசனம். பரம்பொருள் ஒன்றே.
ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேர்க்காடு, ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேர்க்காடு. அன்னையவள் திருப்புகழை தினம் தினம் நீ பாடு, அன்னையவள் திருப்புகழை தினம் தினம் நீ பாடு. ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேர்க்காடு.
நம்மை பலவீனர்கள் என்று சொல்லாதீர்கள். நாம் எதையும் செய்ய முடியும். நம்மால் எதைத்தான் சாதிக்க முடியாது? எல்லாமே நம்மால் முடியும். சுவாமி விவேகானந்தர்.